YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 1/3/2024 மார்ச் மாதம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கு, ராசியோட பலன்கள்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. 2024 மார்ச் மாதம் கடக ராசி ஜாதகருக்கு எப்படி இருக்கும்?
கடகராசி ஜாதகர்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் kadagam. இந்த மாத தொடக்கத்திலே ராசிநாதன் திக்பலத்தோட உட்கார்ந்திருக்காரு. ஒரு காரியத்தை முடித்து வெற்றியை காட்டக்கூடியவங்க, மன தெளிவா இருக்கக்கூடியவங்க, புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கான எண்ணம் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனின்றதை ரெண்டாவதா வச்சுக்கோங்க. ஆனா குரு வந்து ஜாதகருடைய ராசியவே பாக்குறாரு, சந்திரனை பாக்குறாரு. ஒரு கஜகேசரி யோகம், ஒரு மினிமம் நான் 100 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஜாதகர் இந்த மாசம் 1000 ரூபாய் சம்பாதிப்பார். 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்க கண்டிப்பா இந்த மாசம் ஒரு வருமான உயர்வை தரும்.
கடகராசிக்காரர் ஜாதக பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
கடகராசிக்கு வந்து இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் திடீர் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், திடீர் ஒரு இன்சூரன்ஸ் பணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் ஒரு சீட்டு கட்டிட்டு இருந்தேன், அந்த ஃபண்டு முடிஞ்சிருச்சு, காசு வந்துருச்சுன்னு இருக்கும். ஒரு புதிய வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவினங்களை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும். செலவினங்களை விட கடகராசியை பொறுத்த வரைக்கும் தானம் பண்றதை தனக்கு மிஞ்சி தானம் அப்படின்றதை எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும்.
கடகராசி ஜாதகரோட தாந்திரிக பரிகாரம் என்ன?
கடகராசிக்கு வந்து இந்த மாச பொருளாதார வெற்றியும் வளர்ச்சியும் சேமிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க அவங்க செய்ய வேண்டிய சின்னதா செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க வீடு துடைக்கும் போதும் சரி, ஆஃபீஸ் துடைக்கும் போதும் சரி, இல்லை அவங்க ஷர்ட் பேட்லயோ ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சுக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடகராசிக்கார ஜாதகர் மாணவர்களோட கல்வி எப்படி இருக்கும்?
கல்வி மிக சிறப்பா இருக்கும். நாளிலே சந்திரன் திக்பலமா இருக்குங்க, தெளிவான மைண்டோட இருப்பாங்க, படிப்புக்கேத்த வெற்றி. ஏன்னா குருவே பாக்குறாரு, சமசப்தமமா தசமத்துல இருந்து பாத்துறாரு. படிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கு குழந்தைன்னு எதுவுமே கிடையாதுங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு வகையான டீச்சிங் தேவை. இந்த குழந்தைங்க கடகராசி குழந்தைகள் தெளிவான நல்ல மார்க் எடுப்பாங்க. ஹரியர்ஸ் வச்சிருக்கவங்க அதை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. பிஹெச்டி பண்றவங்க சிறப்பா இருக்கும். ஒரு உத்தியோகத்துக்கு போயிட்டு இன்னொரு கோர்ஸ் நான் படிச்சுட்டு இருக்கேன், டிகிரி படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த மாசம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும்.
கடகராசி ஜாதகரோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்?
குடும்ப சூழ்நிலை போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்கும். அதாவது காலையில வேலைக்கு போறீங்க, ஈவினிங் வீட்டுக்கு வரீங்க, அந்த வர நேரத்துல எதுக்கு அந்த டென்ஷனை வீட்டுல காட்டி அவங்களையும் டிஸ்டர்ப், அவங்களும் நீங்க வரணும்னு தான் காத்துட்டு இருக்காங்க.
இதே ஒய்ஃபா இருக்கட்டும், காலையில போறவர் வராரு, கொஞ்சம் விட்டு கொடுத்து அவருக்கு வேண்டிய வேலைகளை செஞ்சுட்டு போகலாம்.
ம்.
அதாவது இவங்க எப்பவுமே சண்டை போடுவாங்கன்னு கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த மாசத்தோட கிரகநிலை வந்து 2ஆம் அதிபதி 8ல போய் மறைஞ்சிருச்சு. நல்லதே பேசினாலும் அங்க சண்டைகள் தான் வரும்.
ம். ம்.
மௌனம் காக்குறது சிறப்பா இருக்கும்.
கடகராசிக்கார ஜாதகரோட உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் நேர் 7லே உட்கார்ந்து உச்சமா இருக்காரு.
ம்.
ஸோ உத்தியோகம் மிக சிறப்பா இருக்கும். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், உத்தியோகத்துல ஒரு பெண் சார்ந்த வேலைகளா இருந்துச்சுன்னா கவனம் தேவை.
ம்.
அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திப்பாங்க.
கடகராசிக்கார ஜாதகரோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியம் பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா இவங்களுக்கு வந்து இந்த மூட்டு ஜவ்வு, ஒவ்வொரு ஜாயிண்ட்லயும் இருக்கக்கூடிய ஜவ்வு, அதோட வீக்னஸ், கை கால் 10 வயசு தான் வந்து கை வலிக்குதுன்னா யாராவது நம்புவாங்களா?
ம்.
அந்த குழந்தைக்கு வந்து இந்த மாசம் வந்து அந்த செவ்வாய்ன்றது வந்து 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால ஜவ்வு மண்டலங்களை, அதே போல வந்து மூட்டு எலும்பு தேய்மானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கால்சியமான உணவுகள் சாப்பிடலாம்.
ம்.
அதெல்லாம் ஒரு யோகா பண்றது, ஒரு தோப்புக்கரணம் போடுறது, இதெல்லாம் சிறப்பா இருக்கும்.
கடகராசிக்காரர் ஜாதகரோட தொழில் எப்படி இருக்கும்?
தொழில் சொல்லும் போது 10லே குரு உட்கார்ந்துருக்காரு. 10ல உட்கார்ந்து 2ஆம் இடத்தையும் பாக்குறாரு. 10ஆம் அதிபதி 7ல உச்சமா இருக்காரு. இந்த மாதம் கூட்டு வியாபாரம் மிக சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து சிறப்பாக ஏற்படுத்தினாலும் வர வருமானத்தை முறையான முறையில எடுத்து வைக்கிறது சிறப்பா இருக்கும். 10 ரூபா வரப்போகுதுன்னா 9 ரூபா வரத்துக்கு முன்னாடியே கணக்கு போட்டுறக்கூடாது.
ம். ம்.
அதை பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். தங்களுக்கு கீழே பணி செய்யக்கூடிய நபர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, கொஞ்சம் கோப முகத்தை காட்டாம இருக்கிறது சிறப்பா இருக்கும்.
கடகராசிக்காரர் ஜாதகரோட வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும்?
இந்த மாசம் வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா தனக்காரகனும் சரி ராசிநாதனும் சரி திரிகோணத்துல உட்கார்ந்துருக்காரு, சனியோட இணைஞ்சிருக்காரு, சனி அஸ்தங்கமாய் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா இவங்க வந்து இந்த மாசம் குலதெய்வத்தை வழிபாடு பண்றது சிறப்பா இருக்கும்.
ம்.
அதுவும் குலதெய்வத்துக்கு வந்து இப்ப கோவில் பக்கத்துல இருக்குன்னா போயிட்டு வரலாம், இல்ல கோவில் தூரத்துல இருக்குன்னா வீட்டிலேயே குலதெய்வத்தை வச்சு ஒரு பானகத்தை வச்சு வழிபாடு செய்யறது கோபம் தணிந்து வெற்றியை கொடுக்கும். வீட்டு பக்கத்துலேயே இருக்கா ஒரு மண்பானையில ஒரு பானகத்தை எடுத்துட்டு போய் வச்சு வழிபாடு செஞ்சு அங்க இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் குடிச்சிட்டு வர்றது இந்த மாசம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். கடகராசிக்காரர்கள் இந்த மாசம் அதிகமா என்ன வண்ணம் யூஸ் பண்ணணும்?
யூஸ் பண்ண வேண்டிய வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு வண்ணங்கள், இளம் பிங்க்கு, அந்த கலர்லாம் யூஸ் பண்ணலாம்.
நன்றி மேம்.
நன்றி.